பெண்களை அடக்க நினைக்கிற ஆதி குணசேகரனுக்கு ஜனனி திரும்ப வந்து சரியான ஆப்பு வச்சா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஜனனியை காப்பாத்தின தேவ சகாயம் கிட்ட எங்க ஜனனி, சார் என்னோட பேர் ஜனனி சார், நான் இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணமே ஒரு ஆணவம் பிடிச்ச என் புருஷன் அவரோட அண்ணன் ஆதி குணசேகரனால தான் இந்த நிலைமைக்கு நான் இருக்கிறேன் சார். ஆமா சார், அந்த ஆளு தான் சார் அடியாட்களை வச்சு என்னை கடத்தி என்னை கொலை பண்ணிட்டு அவன் நினைச்சதை சாதிக்கணும்னு என்னை போலீஸ்ல புடிச்சு கொடுக்குற அளவுக்கு போய் இப்போ நான் அவனுங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வந்து உங்ககிட்ட இப்போ நான் இருக்கேன் சார். என் உயிரை காப்பாத்தின உங்ககிட்ட நான் நடந்த எல்லாத்தையும் சொல்றதுல தப்பே இல்லை சார். ஜனனி என்ன சொல்றீங்க? உங்களுக்கு விருப்பம் இருந்தா தாராளமா உங்க மனசுல இருக்கிறத நீங்க என்கிட்ட சொல்லுங்க, என்னால முடிஞ்ச உதவிய நான் உங்களுக்கு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவசகாயம் இங்க ஜனனி கிட்ட நாலு வார்த்தை ஆறுதலா சொல்ல ஜனனி இருந்துகிட்டு நானும் என்னோட ஹோட்டலை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சேன் சார். அந்த இடத்துலயும் அந்த ஆளு மறைமுகமா ஒரு பொண்ணை வேலைக்கு அனுப்புனாரா என்னன்னு தெரியல. அந்த பொம்பளை சார், அந்த பொம்பளை பேரு கூட அமுதா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி என் குடும்ப சூழ்நிலை ரொம்ப கஷ்டப்படுறேன், எப்படியாவது எனக்கு வேலை கொடுத்து உதவி பண்ணுங்கன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு பேசுனதுனால நானுமே அந்த பொம்பளைய வேலைக்கு எடுத்தேன் சார். அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல சார், திடீர்னு வந்து இந்த மாதிரி என் புருஷன் என்னை அடிச்சு ஐயாயிரம் ரூபாய் பணம் கேட்குறாரு, நீங்க கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுச்சு சார். நானும் இல்லை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடு, அப்படியெல்லாம் பணத்தை கொடுத்து உன் புருஷனுக்கு இறங்கி போகாதுன்னு அந்த பொம்பளை கிட்ட நான் தான் சார் அமுதா கிட்ட அட்வைஸ் பண்ணி அனுப்புனேன். அவளும் சரின்னு போனா. ஆனா மறுநாள் பார்த்தா அந்த அமுதா நான் ஹோட்டல் செய்யற இடத்துல மொட்டை மாடியில இறந்து கிடக்குறா சார். அதுக்கப்புறம் நான் தான் அந்த அமுதாவை கொலை பண்ணுன்னு சொல்லி அவளோட புருஷனே வந்து என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னை போலீஸ் அரெஸ்ட் பண்ணுச்சு சார். அதுக்கப்புறம் நான் தப்பிச்சு எங்கெங்கேயோ ஓடி போனேன். ஆனாலும் அந்த ஆதி குணசேகரனோட அடியாட்கள் கிட்ட நான் மாட்டிக்கிட்டேன் சார். என்னை கொலை பண்ணி அந்த ஆளுமே அடியாட்களை வச்சு அவனுங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துதான் சார் உங்க வண்டியில நான் மோதி விழுந்தேன். இப்போ நான் உங்க முன்னாடி உயிரோட நிக்கிறதுக்கு காரணமே நீங்க தான் சார், ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையும் ஒண்ணு விடாம அங்க ஜனனி அங்க தேவ சகாயம் கிட்ட சொல்ல, என்ன ஜனனி இப்படியுமா ஒரு ஆண்கள் இருப்பாங்க? ஜனனி இன்னமுமா நீங்க அமைதியா இருக்கணும்? எதுக்காக? வேண்டாம், அந்த ஆதி குணசேகரன் இவ்வளவு கொடூரமான வேலைகளை பார்த்திருக்காருன்னா அவரை எதுக்காக நாம சும்மா விடணும்? வேண்டாம் ஜனனி, இப்பவே கிளம்புங்க. இங்க பாருங்க, இதுல இருந்தே தெரியுது அந்த அமுதாவோட புருஷனாலதான் அந்த பொம்பளை இறந்திருக்கு. அந்த அமுதாவோட புருஷன் ஆதி குணசேகரனோட கையால தான் இருக்கும். அதனாலதான் உங்ககிட்டயே அந்த அமுதா வேலைக்கு சேர்ந்த கொஞ்ச நாள்லயே அந்த பொம்பளைய போட்டு தள்ளிட்டு இப்போ குணசேகரன் உங்களை பழி வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ மர்மமே அதுல தானே இருக்கு. அப்போ முக்கியமான காரணம் அந்த அமுதாவோட புருஷனை கண்டுபிடிச்சா கண்டிப்பா எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தேவ சகாயம் சொல்ல, ஆமா சார், அதை தான் சார் நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால தான் நானும் போலீஸ்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தேன். ஆனா எப்படி வெளியே போறதுன்னு தான் தெரியாம ரொம்பவுமே இப்போ திக்கி திணறி நின்றுக்கிட்டு இருக்கேன் சார். இப்போ என் புருஷனுக்கு நான் ஒரே ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஜனனி கேட்க தேவசகாயம் தன்னோட ஃபோனை எடுத்து கொடுக்க அங்க சக்திக்கு ஜனனி ஃபோன் பண்றாங்க. இன்னொரு பக்கம் ஜனனி கிடைக்க மாட்டாளா, இல்ல அந்த அமுதாவோட புருஷன் தான் எப்படியாவது என் கண்ணில் மாட்ட மாட்டானா, நான் ஜனனியை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே பாச உணர்வோட இங்க தன்னோட வண்டியை எடுத்துக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்க அதே நேரம் ஜனனி இங்க சக்தி போனுக்கு கால் பண்றதை பார்த்துட்டு ஏதோ தெரியாத நம்பர்ல இருந்து கால் வருது, கண்டிப்பா இது ஜனனியா இருக்கணும் கடவுளே அப்படின்னு இங்க வேண்டிக்கிட்டே அந்த காலை அட்டன் பண்ணி இங்க சக்தி காதுல வைக்க, ஹலோ சக்தி, நான் ஜனனி பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜனனியோட குரல் கேட்டதும் இங்க சக்திக்கு ரொம்பவுமே சந்தோஷமாகுது. அதே நேரம் பதட்டத்தோட ஜனனி ஜனனி எங்க இருக்க, நீயா நீயா எங்க இருக்க ஜனனி, இப்போ நீ ஆல்ரைட் தானே அப்படின்னு சொல்லிட்டு சக்தி ரொம்ப பதட்டத்தோட அங்க ஜனனியை கேட்க உடனே ஜனனி இருந்துகிட்டு, சக்தி நான் நல்லா இருக்கேன் சக்தி, அந்த போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சு போய் அந்த ஆதி குணசேகரன் அடியாள் கிட்ட மாட்டிக்கிட்டு அவனுங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வரும்போது ஒரு நல்ல மனுஷங்கிட்ட நான் இப்போ இருக்கேன். ஆமா சக்தி, அவர் தான் என்னை காப்பாத்திருக்காரு. அவரோட பேர் தேவ சகாயம். இங்க தான் பக்கத்துல இருக்க ஏரியால இருக்க, கொஞ்சம் நான் அனுப்புற லொகேஷனுக்கு கொஞ்சம் சீக்கிரம் வரியா அப்படின்னு சொல்லிட்டு ஜனனி சொல்ல கொஞ்ச நேரத்துல லொகேஷனை கண்டுபிடிச்சு ஒரு வழியா இங்க சக்தி நேரா தேவ சகாயம் ஜனனி இருக்க இடத்துக்குமே போறாங்க. அங்க ஜனனிய பார்த்ததும் ரொம்ப சந்தோஷத்தோட ஜனனிய கட்டி பிடிச்சுக்கிட்டு அங்கேயே ரொம்பவுமே அன்பை காட்டுறாரு நம்ம சக்தி. உடனே கூட இருந்த தேவசகாயம், ஹாய் மிஸ்டர் சக்தி, இவங்க சொன்னதை எல்லாத்தையும் நான் கேட்டேன். என்னதான் இருந்தாலும் ஒரு மனுஷன் இப்படியெல்லாமா இருப்பான்னு எனக்கே அதிர்ச்சியா இருக்கு. இனிமேலும் நாம சும்மா விடக்கூடாது. அது மட்டும் இல்ல, அந்த ஆதி குணசேகரன் பண்ணதுனாலதான் இந்த அளவுக்கு ஜனனிக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கு. அப்போ கண்டிப்பா அந்த அமுதாவோட புருஷனை நாம கண்டுபிடிச்சாகணும். அப்படி அந்த அமுதாவோட புருஷனை கண்டுபிடிச்சா கண்டிப்பா அந்த குணசேகரனுக்கு நாம சரியான தண்டனையை வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவசகாயம் சொல்லிக்கிட்டு இருக்க கூட இருந்த சக்தியோ, சார் ரொம்ப நன்றி சார், எந்த அளவுக்கு நீங்க ஜனனியை காப்பாத்துனது மட்டும் இல்லாம ஜனனிக்கு ஒரு நல்ல நியாயம் வாங்கி கொடுக்கணும், தீர்ப்பு வாங்கி கொடுக்கணும்னு முன்னாடி வந்து நிக்கிறத நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். எனிவே நீங்க இந்த அளவுக்கு உதவி பண்ணதே போதும் சார், நாங்க எல்லாத்தையும் பாத்துக்கிறோம் அப்படின்னு சக்தி சொல்ல உடனே தேவசகாயம், என்ன மிஸ்டர் சக்தி, எனக்கு கால் இப்படி இருக்குதேன்னு நினைச்சு என்னை நீங்க ஒதுக்கி வைக்கலான்னு பாக்குறீங்களா? இங்க பாருங்க, நான் ஆர்மில கேப்டனா இருந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது ஒரு அநியாயம் நடக்கும்போது அதுக்கு நான் ஒரு நல்ல தீர்ப்பை வாங்கி கொடுக்கணும்னு மனசுக்குள்ளேயும் இருக்கு. அதனால ஜனனிய இந்த கேஸ்ல இருந்து நான் வெளியே கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த தேவசகாயம் சொல்ல உடனே ஜனனியுமே, சக்தி, அதான் சாரே சொல்றாருல, நாம மூணு பேருமே அந்த அமுதாவோட புருஷனை கண்டுபிடிப்போம். அமுதாவோட புருஷனை கண்டுபிடிச்சா கண்டிப்பா அவன் வாயால வர உண்மையை வச்சு அந்த ஆதி குணசேகரனுக்கு சரியான தண்டனையை நாம வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மூணு பேரும் ஒரு திட்டத்தை போட்டுக்கிட்டு அந்த இடத்துல இருந்துகிட்டு இருக்க அதே நேரம் கொற்றவை எங்க சக்திக்கு ஃபோன் பண்றாங்க. ஜனனி, ஒரு நிமிஷம், கொற்றவை மேடம் தான் ஃபோன் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு காலை அட்டன் பண்ணி இங்க காதுல வைக்க, இன்னொரு பக்கம் அங்க கொற்றவை கிட்ட சக்தி ஜனனி கிடைச்சிட்டா அப்படிங்கிற விஷயத்த சொன்னதும் அங்க கொற்றவைக்கு சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் சக்தி அதெல்லாம் இருக்கட்டும், எனிவே ஜனனி கிடைச்சது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம். அப்புறம் ஜனனி சேஃப்டியா இருக்க சொல்லுங்க. அது மட்டும் இல்லை, அந்த அமுதாவோட புருஷன் இருக்க ஏரியாவை நம்ம ஆளுங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால இப்போதைக்கு நீங்க அந்த இடத்துக்கு போனீங்கன்னா கூடிய சீக்கிரம் அந்த அமுதாவோட புருஷனை நீங்க பிடிச்சிடலாம். அப்படி பிடிச்சி ஒரு நாலு தட்டு தட்டி கேட்டீங்கன்னா கண்டிப்பா அவன் வாயால இருந்து உண்மை வரும். என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொற்றவை இங்க அமுதா புருஷன் இருக்க இடத்த கண்டுபிடிச்சிட்டதா சொல்லி கொற்றவை சொன்னதை கேட்டதும் அங்க இருந்த சக்திக்கு ரொம்ப சந்தோஷமாகி, மேடம் நீங்க இந்த அளவுக்கு கண்டுபிடிச்சு எங்களுக்கு உதவி பண்ணதே ரொம்ப நன்றி மேடம், அப்புறம் கொஞ்சம் லொக்கேஷன் மட்டும் அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க சக்தி போனை வச்சுட்டு இந்த மாதிரி அந்த அமுதாவோட புருஷன் இருக்க இடத்த கொற்றவை மேடம் தன்னோட ஆட்களை வச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க ஜனனி அப்படிங்கிற உண்மையை சொன்னதும் உடனே அங்க கொற்றவையோ லொக்கேஷன் அனுப்ப மூணு பேருமே கிளம்பி நேரா அங்க அமுதா புருஷன் இருக்க ஏரியாவையும் கண்டுபிடிச்சு அந்த இடத்துக்குமே போறாங்க. சக்தி, என்ன சக்தி, இந்த இடத்துல ஒரு வீடு கூட கிடையாது, பாக்குறதுக்கே காடு மாதிரி இருக்கு, இந்த இடத்துலயே அந்த ஆளு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சக்தி கிட்ட ஜனனி கேட்க, ஜனனி அந்த ஆளு இப்போ தலைமறைவா இருக்கான், அன்னைக்கு அவன் பொண்டாட்டி செத்து போனதா சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போகும்போது தான் அந்த ஆளு நான் பார்த்தேன். ஆனா அதுக்கப்புறம் அவன் எந்த ஏரியாலையும் இல்லை, இப்போ ஏதோ ஒரு இடத்துல தலைமறைவா இருக்கான், அதனாலதான் இந்த இடத்துல தான் ஏதோ ஒரு இடத்துல இருக்கான், வா சீக்கிரமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஜனனியை அழைச்சிக்கிட்டு நேரா அங்க தேவசகாயம் கூட அங்க உள்ள போக போக அங்க ஒரு பாழடைஞ்ச பங்களா உள்ள இங்க சரக்கு அடிச்சுக்கிட்டு ரெண்டு மூணு பேரோட ரொம்ப சந்தோஷமாவே சிரிச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காரு அமுதாவோட புருஷன். பின்னாடியே போய் அங்க இருந்த அமுதாவோட புருஷனோட சட்டையை புடிச்சு, ஏண்டா உன் பொண்டாட்டி செத்து போன துக்கத்துலதான் இங்க வந்து குடிச்சிட்டு சந்தோஷமா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கேட்க, கூட இருந்த அடியாட்கள் அங்க ஜனனி தேவசகாயம்னு எல்லாரையும் அடிய தாக்க உடனே அங்க ஜனனியும் அங்க இருந்த எல்லாரையுமே அடி வெளுத்து வாங்கி ஓட விட்டுறாங்க. கொஞ்ச நேரத்துல சக்தி அந்த அமுதாவோட புருஷனோட சட்டையை பிடிச்சு, ஏண்டா இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லிடு, இல்லைன்னு வச்சுக்கோ இப்பவே இந்த இடத்துலயே உன்னை கல்லை தூக்கி போட்டு கொலை பண்ணி போட்டுருவேன், சொல்லு யார் சொல்லி உன் பொண்டாட்டியை நீ வேலைக்கு கூட்டிட்டு வந்து சேர்த்த? நீயும் அந்த அமுதாவும் சேர்ந்து தானே பக்காவா திட்டம் போட்டு ஏதோ அப்படியே பிச்சைக்காரவங்க மாதிரி நாடகத்தை நடத்தி வந்து வேலைக்கு சேர்ந்தா? சொல்லு, உண்மையை சொல்லு, எதுக்காக அந்த அமுதா வேலைக்கு வந்து இப்போ அவ பொணமா இருக்கா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தோட அங்க இருந்த அமுதா புருஷனை பயங்கரமா அடி வெளுத்து வாங்கி இங்க சக்தி உண்மையை கேட்க உடனே அங்க இருந்த தேவ சகாயமோ, இங்க பாருடா, நீ மட்டும் உண்மையை சொல்லலைன்னு வச்சுக்கோ, இப்பவே நான் எனக்கு தெரிஞ்ச போலீஸ இங்க வர வைப்பேன். ஏன்னா நான் வந்து ஆர்மியில இருந்தேன், எனக்கு தெரியாத போலீஸே கிடையாது. சொல்லு, வர வைக்கட்டுமா? மாவனை நீ மாட்டினா கண்டிப்பா ஆயுசுக்கும் வெளியே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தேவசகாயம் ஒரு பக்கம் மிரட்ட, சார் சார் வேண்டாம் சார், எல்லா உண்மையும் சொல்லிடுறேன் சார். சார் உங்க அண்ணா ஆதி குணசேகரன் சொல்லி தான் என் பொண்டாட்டிய நான் உங்களோட கடைக்கே வேலைக்கு அனுப்புனேன் சார். என் பொண்டாட்டிக்கே நான் இந்த மாதிரி ஒரு திட்டத்தோட தான் அமுதாவை வேலைக்கு அனுப்புறேன்னு அமுதாவுக்கே தெரியாது சார். அவகிட்ட நான் தான் சார் சொன்னேன், இந்த மாதிரி அந்த இடத்துல ஒரு ஹோட்டல் இருக்கு, ஒழுங்கா போய் அங்கே வேலை செஞ்சு வேலை செஞ்ச பணத்தை எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடு அப்படின்னு நான் ஆதி குணசேகரன் சார் சொன்ன மாதிரியே அமுதாவை வேலைக்கு சேர்த்தேன் சார். அவளுமே வேலை செய்துக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் பணத்தாசியை காட்டி ஆதி குணசேகரன் தான் இந்த மாதிரி உன் பொண்டாட்டியை உன் கையாலேயே கொலை பண்ணி அங்கே இருக்க மொட்டை மாடியில போட்டுடு, அதுக்கப்புறம் நடக்க வேண்டிய எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு எனக்கிட்ட நிறைய பணத்தை கொடுத்தாரு. நானும் பணத்துக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு என் குடும்பத்தை கவனிக்காம என் பொண்டாட்டியை கொலை பண்ணி நான் மொட்டை மாடியில எடுத்துட்டு வந்து என் பொண்டாட்டி பணத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் இதோ இருக்காங்களே ஜனனி மேல பழிய வரட்டும் சொல்லி நானா ஒரு நாடகத்தை நடத்தினேன் சார். ஆமாம் சார், இது எல்லாமே உங்க அண்ணன் ஆதி குணசேகரன் அந்த ஹோட்டலை நடத்த விடக்கூடாதுன்னு சொல்லி என்கிட்ட ஒரு பெரிய திட்டத்தை சொன்னாரு. நானும் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிட்டேன் சார். சார் நான் தான் உண்மையை சொல்லிட்டேன்ல, என்னை மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த அமுதா புருஷன் கத்தி கதறி அழுதுகிட்டு இருக்க, ஏண்டா அந்த ஆதி குணசேகரனே ஒரு ஃப்ராடு, அவன் கூட சேர்ந்துக்கிட்டு ஏன் பொண்டாட்டி ஜனனிய நீ போலீஸ்ல மாட்டி விடலான்னு பாத்திருக்கியா? அப்போ நான் உன்னை விட்டுட முடியுமா? இங்க பாரு, நீயா வந்து வாக்கு மூலம் கொடுத்தாதான் ஜனனி வெளியே வர முடியும், அந்த ஆதி குணசேகரன் ஜெயிலுக்கு போக முடியும். ஒழுங்கு மரியாதையா என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு எங்க சக்தி சொல்ல உடனே தேவசகாயம், சக்தி ஒரு நிமிஷம் சக்தி, இப்போ நேரா போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டாம், அப்படி போனா அந்த குணசேகரன் என்ன வேணாலும் பண்ணுவான், அதனால இந்த விஷயம் ஆதி குணசேகரன் காதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நாம நேரா வீட்டுக்கு போய் நிப்போம். ஆமா சக்தி, தேவசகாயம் சார் சொல்றது சரிதான், நாம இவனை நேரா வீட்டுக்கு கூட்டிட்டு போய் நிக்க வச்சு அங்க இருந்து போலீஸுக்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லுவோம், அதுக்கப்புறமா அந்த குணசேகரனை கையும் களவுமா போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜனனியும் தேவசகாயமும் சொன்ன மாதிரியே இங்க அந்த அமுதாவோட புருஷனை தர தரன்னு இழுத்துக்கிட்டு நேரா அங்க வீட்டுக்கு போறாங்க. ஒரு பக்கம் ரேணுகாவையும் நந்தினியையும் எப்படியோ இந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டோம் அப்படிங்கிற சந்தோஷத்துல எல்லாருமே நல்லாவே சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அதே நேரம் இங்க கார் வந்து நிக்கிற சத்தம் கேட்டு கரிகாலன் வேக வேகமா, மாமா மாமா கார் வந்து நின்னு இருக்கு, யாருன்னு தெரியல மாமா அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுக்க கார்ல இருந்து ஜனனி அங்க தேவசகாயம் சக்தி கூடவே அங்க அந்த அமுதாவோட புருஷனும் இறங்கி வர்றதை பார்த்ததும் இங்க ஆதி குணசேகரனுக்கு ரொம்பவுமே அதிர்ச்சியா இருக்கு. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த கதிர் அங்க ஜனனிய பார்த்து, ஏய் என்னடி நீ போலீஸ்ல இருந்து தப்பிச்சு போய் இப்போ இங்க வந்து அடைக்கலத்துக்கு வந்திருக்கியா? இங்க பாரு, அக்கா அக்கான்னு தூக்கி தலை மேல வச்சுக்கிட்டு இருப்பியே, அவளுங்க இந்த வீட்டுல இல்ல. ஆமா, அவளுங்களை நாங்க வெட்டி விட்டுட்டோம், வீட்டை விட்டு போயிட்டாளுங்க. நீ மட்டும் எதுக்காகடி கொலை பண்ணிட்டு வீட்டுக்குள்ள வர? ஒழுங்கு மரியாதையா இந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு கதிர் பேச உடனே இதை கேட்டுக்கிட்டு இருந்த ஜனனியோ, என்னது நான் கொலைகாரியா? இதோ இருக்கானே இந்த ஆளு ஆதி குணசேகரன், இந்த ஆளு தான் பக்காவா திட்டம் போட்டு பாவம் ஒரு அப்பாவியான அமுதாவை கொலை பண்ணி அந்த அமுதாவையே மிரட்டி வாக்குமூலத்தையும் கொடுத்து என்ன போலீஸ்ல மாட்டி விடணும்னு எல்லா திட்டத்தையும் நடத்திட்டு இப்போ ஒண்ணுமே தெரியாத மாதிரி வீட்டுல வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கானே, இந்த ஆளு தான் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது. என்ன மிஸ்டர் ஆதி குணசேகரன், இது யாருன்னு தெரியுதா? அமுதாவோட புருஷன். எல்லாத்தையும் சொல்லிட்டான். என்கிட்ட நீ போட்ட திட்டத்தை முதற்கொண்டு எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டான். ஆஃப்டர் ஆல் பணத்தை வச்சு எல்லாத்தையும் நடத்திடலாம்னு நினைச்சல, ஆனா இனிமே ஒண்ணு நடக்க போறதில்ல. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல போலீஸ் இங்க இருப்பாங்க. இனிமே நீ தாண்டா ஜெயிலுக்கு போகணும், நான் ஜெயிலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ரொம்ப கெத்தாவே ஜனனி அங்க ஆதி குணசேகரனை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க.